இந்த நாள் எனக்கு மிகவும் என் வாழ்வில் மறவாத ஒரு நாள், ஏழ் பிறப்பிலும் மறவாத ஒரு நாளாக இருக்க வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இவ்வளவு பெரிய மேடை, அதுவும் SRM தமிழ் பேராயமும் வேந்தர் தொலைக்காட்சியும் இணைந்து நடத்திய இம்மாபெரும் தமிழ் சங்கம நிகழ்வில் முதலிடம் பிடித்ததற்கும் முக்கியமான காரணம் இங்குள்ள ஒருங்கிணைப்பாளர்களும் இங்கு தமிழ் தொண்டாற்ற வந்த அனைத்து நல்ல உள்ளங்களும்.
இந்த பேச்சு போட்டியானது வேந்தர் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய இந்த போட்டி அப்படிங்கிறது மெல்ல தமிழினி சாகும் எனும் லைனை, அந்த வரிகளை வந்து பார்த்திங்கன்னா தகர்த்தெறிந்து அத்தனை இளம் பேச்சாளர்களை இன்று அடையாளப்படுத்தி முகங்களை வெளியே கொண்டு வந்திருக்கு. இளைஞர்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் பற்று அப்படிங்கிறது இந்த மாதிரி போட்டிகள் மூலியமாக வந்து வெளிப்பட்டிருக்கு. அதில் இரண்டாம் பரிசு பெற்றதில் நான் மிகவுமே வந்து ரொம்ப பெருமைப்படுறேன்.
இந்த நாள் முழுவதுமே போட்டியாளர் ஒவ்வொருவருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருந்த ஒரு நாளா, கண்டிப்பா அவங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளா இருக்கும்னு நம்புறேன். அதுக்கு காரணம் என்னன்னா, இங்க யாருமே போட்டி போட்டுக்கொண்டு நாங்க பண்ணதை விட எங்களால முடியும் அப்படின்ற விடாமுயற்சியோட போட்டியோட இறுதி வரைக்கும் நாங்க இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டோம். வெற்றியாளர்களை தாண்டி இங்க நிறைய அனுபவங்களை இங்க நாங்க கத்துக்க முடிஞ்சது. இன்னைக்கு ஃபுல்லாவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. TamilPerayam, SRM Tamil பேராயத்துக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சேன்.